இந்த மாலேகான் குண்டு வெடிப்புலையும் அப்படிதான். கிட்டத்தட்ட செப்டம்பர் 29 2008ஆம் ஆண்டு ரம்ஜானுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கான இடப்பட்ட அந்த காலம்னு நினைக்கிறேன். அதில் மோட்டார் சைக்கிளில் வெடிகுண்டு விபத்து நடத்தப்பட்டிருக்கு. நீங்கள் பிரக்யா சிங் தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவோட எம்பி, இந்து துறவி, அங்கே முற்போக்காரர்களாக இருந்த பன்சாரே போன்றவர்களை சுட்டு படுகொலை செய்த சனாதன் சன்ஸ்தான் அந்த அமைப்பை சேர்ந்தவனை எல்லாம் அந்த ஆர்எஸ்எஸ் பொறுக்கிகள், இந்து பொறுக்கிகள், அந்த ரவுடி, இந்து தீவிரவாதி, இவனுங்க என்னவா பண்ணாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டு கலவரம் பண்ணனவன் எல்லாருமே இஸ்லாமியர்கள் கொன்று குவித்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு புனிதர்களாக வெளியே வந்துட்டு இருக்காங்க. அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பிலே வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படி அதில் தான் அப்படி இருக்குது. ஆனால் நடைமுறையில் இது மதம் சார்ந்த நாடு தான். அதுவும் எந்த மதம் சார்ந்த நாடு அப்படின்னா இந்து மதத்திற்கான நாடு. இந்து மதம் அப்படின்னா இந்துக்களுக்கான நாடா? இந்துக்களுக்கு உரிமை இருக்கா அப்படின்னா கிடையாது. இந்துக்களில் நீ யார்? பார்ப்பனர்கள், அவர்களுக்கு அடிமை வேலை செய்யக்கூடிய மற்ற சமூகத்தினர்களுக்கான நாடு. இந்து அப்படி என்ற பேரில் இந்து ராஷ்டிரம், இந்து தீவிரவாதம், இந்துக்கள் என்ற பேரில் இந்துக்களையே கொலை செய்யலாம் என்று ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, bjp இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. அதற்கான நாடு என்பதை தான் இன்னைக்கு பல்வேறு வழக்குகள் நமக்கு நிரூபணமாக்கிட்டு இருக்கு. modi குஜராத் கலவரத்தில் 2000 பேரை கொன்னாரு, அவர் புனிதராக ஆயிட்டாரு. அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்காரு, அவர் கிட்டத்தட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி லோயாவை கூட கொலை பண்ணியிருக்காரு, அவரும் இன்னைக்கு புனிதமானவராக மாறிட்டாரு. அதே போல யாரெல்லாம் ஆர்எஸ்எஸ் சார்ந்து இதே இந்து மக்களை கலவரம் செய்து வெடிகுண்டு வைத்து கொலை செய்தார்களோ, இஸ்லாமியர்களை பாபர் மசூதியை இடித்து கொலை செய்தார்களோ, அவர்களெல்லாம் இன்றைக்கு புனிதர்களாக மாற்றப்பட்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் பிஜேபிக்கு ஒவ்வாத கட்சிகள் எவன்லாம் நமக்கு எவன்லாம் கொலை வழக்கு கொள்ளை வழக்கு இப்படின்னு ஆளுங்க எவன்லாம் சொத்து சேர்த்துலாம் வச்சிருக்கானோ அவனெல்லாம் நீ என் கூட வரியா, இல்லை அவன் மேலே என்ஐஏ விடட்டுமா, இல்லை சிபிஐ விடட்டுமா அப்படின்னு அமலாக்கத்துறை விடட்டுமா அப்படின்னு ஆள் சேர்க்குறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யாரெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஊழியராக இருந்து இங்கே கலவரம் பண்ணவன் யாரு? குறிப்பாக இந்த கலவரத்தை வைத்து தான் இன்னைக்கு bjp ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீதிமன்றம், ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிபதிகள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்ட சார்புடைய நீதிபதிகள். உதாரணத்துக்கு நம்ம தமிழகத்தில் GR Swaminathan, Madurai உயர்நீதிமன்ற நீதிபதி, அவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை அந்த நீதிமன்ற தீர்ப்பை அவர் புகார் கொடுத்ததுக்கும் இல்லை விமர்சித்ததுக்கும் என்ன மாதிரி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரியும். அதே போல் இன்னைக்கு நீதிமன்றம் என்னவா இருக்குன்னா பாசிசமயமாக மாறி இருக்கிறது என்பது ஒன்று. நீதிபதிகள் bjpயோட ஒரு அணியாக மாறி இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் கூட பஜ்ரங் தள் அப்படின்ற அந்த அமைப்புக்கு உச்சநீதிமன்றத்தில் 30 நீதிபதிகள் கிட்டத்தட்ட அவனுடைய மாநாட்டுக்கு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அப்போ அவர்கள் எந்த பிரதிநிதியா இருப்பானுங்க? இவர்கள் சொல்லக்கூடிய RSS சார்புடைய பார்ப்பனர்கள் சார்புடைய பார்ப்பனர்கள் அடிமையாக அடிவருடியாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு சாதகமான ஆட்கள் தான் இந்த நீதிபதிகள். அப்ப இவர்களுக்கு என்ன தேவை? சட்டப்படியா எதை எதெல்லாம் நம்ம சாதிக்க முடியும், எதை எதெல்லாம் செய்ய முடியும், நம்ம ஆளுங்க எங்கெங்கெல்லாம் உள்ள இருக்கான், ஏற்கனவே கலவரத்துல எத்தனை இஸ்லாமியரை கொன்னானோ எத்தனை இந்துக்களை கொன்னானோ எவன்லாம் எந்தெந்த வழக்குல உள்ள இருக்கானோ எல்லாரையும் எடு, எது ஆதாரம் இல்லை அது இல்லை தூக்கி வெளில அழிச்சுட்டே இரு. அவனெல்லாம் வந்து புனிதர் பட்டம் கொடுத்து கட்டிட்டு இருக்கானுங்க. இந்த மாலேகான் குண்டு வெடிப்புலையும் அப்படிதான். கிட்டத்தட்ட செப்டம்பர் 29 2008ஆம் ஆண்டு ரம்ஜானுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கான இடப்பட்ட அந்த காலம்னு நினைக்கிறேன். அதுல மோட்டார் சைக்கிளில் வெடிகுண்டு விபத்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த விபத்து கிட்டத்தட்ட 6 பேரை கொலை செஞ்சிருக்கு, 100க்கும் மேற்பட்டவர்களை படுகாயமட வச்சிருக்கு. அப்ப இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க யாரு அப்படின்னா நீங்க பிரக்யா சிங் தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவோட எம்பி, இந்து துறவி. அவங்க இன்னைக்கு எம்பியா இருந்தாங்க. இந்த வழக்கு அப்படின்னு கொஞ்சம் வெளியில திரும்ப அனுப்பி வச்சிருந்தாங்க. திரும்ப இன்னைக்கு அவர் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு புனிதமாக்கப்பட்டார். இப்ப இதே போலதான் நீங்க பெங்களூர்லயும் நடந்துச்சு. அங்க முற்போக்காரர்களா இருந்த பன்சாரே போன்றவர்களை சுட்டு படுகொலை செய்த சனாதன் சன்ஸ்தான் அந்த அமைப்பை சேர்ந்தவனை எல்லாம் அந்த RSS பொறுக்கிகள், இந்து பொறுக்கிகள், அந்த ரவுடி, இந்து தீவிரவாதி இவனுங்க என்னவா பண்ணாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டு இந்துக்களுடைய புனிதர்களாக போட்டப்பட்டு வெளியில கூட்டு வந்தானுங்க. அதே போலதான் நீ பல வழக்குகள்ல என்ன ஆகுதுன்னா RS சார்ந்த கலவரம் பண்ணனவன் எல்லாருமே இஸ்லாமியர்கள் கொன்று குவித்தவர்கள் எல்லாருமே நீ புனிதர்களாக வெளியே வந்துட்டு இருக்காங்க. இப்படி இவர்களுக்கெல்லாம் நீதிமன்றத்துல எந்தவித ஆதாரமும் இருக்காது. நீதிமன்றத்துல இருக்க ஆவணங்கள் காணடிஞ்சு போயிடும். அது எப்படி போகுது என்னவாகுது அப்படிங்கிறதுலாம் நமக்கு எதுக்குமே தெரியாது. அவங்களுக்காக மட்டும்தான் அது காணடியும். அப்போ அவர்களை விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதா நோக்கமா இருக்கு. ஆனா இதே இந்த நாட்டு மக்களுடைய விடுதலைக்காக போராடிய நீ பல பேர் உள்ள இருக்காங்க, எந்தவித ஆதாரமும். குறிப்பா ஒரு பகத்சிங் புத்தகம் வச்சிருந்தாங்க, லெனின் புத்தகம் வச்சிருந்தாலாம் சொல்லி ஒரு மெயில் ஃபார்வர்ட் ஆச்சு. அந்த மெயில் ஃபார்வர்ட் ஆச்சு மாவோயிஸ்டோட தொடர்பு, பீமா கோரேகான் வழக்கு அப்படின்ற பேர்ல இன்னைக்கு எல்லாம் உள்ள இருக்காங்க. யாரு? கிட்டத்தட்ட 70-80 வயசு மேல இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் மாவோயிஸ்ட் ஆதரவாளர்கள், தீவிரவாதிகள் என்ற பேர்ல இன்னைக்கு உள்ள வச்சிருக்காங்க. யார் யாரு? நம்ம வந்து சமீபத்துல இறந்து போன ஸ்டேன்சாமி ஒரு ஃபாதரியார், அவர் பழங்குடி மக்களுக்காக போராடினாரு. அங்க இயற்கை வளம் சூறையாடப்படுவதுன்னு சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல அந்த மக்களை திரட்டி போராடினாரு. அவர் தீவிரவாதின்னு சொல்லி ஒரு டம்ளர் கொடுக்காம கொலை செஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இன்னைக்கு வர வர அவர் கிட்டத்தட்ட 80 வயசு மேல இன்னைக்கு இது இல்லாமல் பலதரப்பட்ட நபர்கள் பீமா கோரேகான் வழக்கு என்ற பேரில் இன்னைக்கு அருண் பெரேரா போன்ற, சுதா பரத்வாஜ் போன்ற பல நபர்கள் இந்த சமூகத்துக்காக, உழைக்க மக்களுக்காக உண்மையாக போராடக்கூடியவர்கள், அவர்களை தீவிரவாதின்னு சொல்லி எந்தவித ஆதாரமும் இல்லாமல் உள்ள வச்சிருக்காங்க. இதெல்லாம் விட கொடுமை, JNUல உமர் காலித் அவர் என்ன பண்ணாரு? அவருக்கு கிட்டத்தட்ட 4 ஆண்டு இன்ன வரைக்கும் ஜாமீனே தரல. இதை விட கொடுமை கொடூரம் எங்க இருக்கு? அப்ப மக்களுக்காக போராடக்கூடியவர்களுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது என்பதுதான் RSS modi கும்பல் இன்னைக்கு நிரூபிச்சிட்டு இருக்கு. ஏன்னா இதே modi தான் குஜராத் கலவரத்திலே 2000 பேர் படுகொலை செஞ்சதுல பங்களிப்பு யாருக்கு இருக்கு என்றால் அவருக்கு இருக்கு, அமித்ஷாவுக்கு இருக்கு. அவர்களெல்லாம் இன்னைக்கு புனிதர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். மக்களுக்காக போராடியவர்களெல்லாம் இன்னைக்கு தீவிரவாதியாக சிறைக்குள்ள இருக்கிறார்கள். இது எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? இது மட்டுமா? இன்னைக்கு இருக்கிற சினிமாக்கள் என்ன பண்ணுது? இவன் கொலை செஞ்சவன் எல்லாம் இந்து இவன் எல்லாம் RSS காரன். ஆனா என்னவா நீ துப்பாக்கி போன்ற படங்கள் நீங்க ஹாலிவுட்டா இருக்க, நம்ம இந்தியாவில் உள்ள டோலிவுட்டு, போலிவுட்டு, இல்லை இங்க tamilnadu cinema எது வேணா இருக்கட்டுமே, எல்லாம் என்ன சொல்லுது? இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதி. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தொடங்கி இன்னைக்கு இருக்கிற பைத்தியக்காரன் யாரு, வீட்டிலேயே எல்லா அரசியல் பண்ற தளபதி விஜய் வரைக்குமே இதான் நிலைமை. பாகிஸ்தான்லேருந்து வராங்க, இந்தியாவில் வெடிகுண்டு வைக்கிறாங்க, இந்தியாவை தாக்க போறாங்க, சதி பண்றாங்க, இப்படிலாம் பல விஷயமா படமா எடுக்கிறாங்க. அப்ப இந்த கருத்துலாம் என்னவாகுதுன்னா இஸ்லாமியர்கள் எதிரானவர்களாம் மாத்துது. அப்ப இதெல்லாம் சேர்ந்ததுதான் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக காட்டுவதும், பழங்குடிகளை எதிராக காட்டுவதும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான அடக்குமுறையை செலுத்துவதும், இதெல்லாம் யார் செய்கிறார்கள்? RSS கும்பல் செய்கிறது, bjp செய்கிறது. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு தன்னை கேட்க யாரும் கிடையாது, நாம் நினைச்சதான் சட்டம் அப்படின்னு சட்டப்பூர்வமாக அனைத்தையும் அடக்குமுறைக்கு ஆளாக்குறார்கள். அவர்கள் கையிலே நீதிமன்றம் இருக்கிறது, அவர்கள் கையிலே பத்திரிகை இருக்கிறது, அவர்கள் கையிலே ஊடகம் இருக்கிறது, அவர்கள் கையிலே எல்லா ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அனைவரும் RSS Hindutva சார்புடையவர்களாக இருந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் எதிராக காட்டி, பழங்குடிகளை எதிராக காட்டி, அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை முழுக்க யாருக்கு தாரை வார்க்கிறார் அப்படின்னா கார்பரேட் முதலாளிக்கு, அம்பானி போன்ற முதலாளிகளுக்கு இந்த நாடை கூறு போட்டு விற்கக்கூடிய வேலையை செய்து கொண்டுதான் இன்னைக்கு RSS காரர்களை யாரெல்லாம் தீவிரவாதின்னு சொல்லி சிறைப்படுத்தப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் புனிதர்களாக வெளியேற்றப்படுகிறார்கள். இதை நாம் அனுமதிக்க முடியாது. இது மிகப்பெரிய ஆபத்து. மதச்சார்பின்னு சட்டம் சொன்னாலும் நான் இந்து மதத்துக்கானவன் தான் என்று RSS modi, bjp கும்பல், அமித்ஷா கும்பல் செய்து வருகிறது. அனுமதிக்க கூடாது. எதிர்த்து நின்று போராடி முறியடிக்க வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கிறோம். அந்த வகையிலே இதற்கான போராட்டத்தை நாம் தொடர்வோம். நன்றி.